ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மகாவிஷ்ணு கோவிலில் தினமும் அதிகாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் லக்ஷ்மி சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தால் நீங்கள் நினைப்பது நிறைவேறும். கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். ஒரு நாள் முழுவதும் விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல் மாலையை மறுநாள் கோவிலுக்கு இயன்ற காணிக்கை உண்டியலில் செலுத்திய பின்பு கோவில் அர்ச்சகரிடம் சொல்லி திரும்ப பெற்று அதை உதிர்த்து நன்றாய் காய வைக்கவும். இப்படி காய வைத்த அருகம்புல்லை நன்கு பிடித்து வியாழன் பௌர்ணமி அமாவாசை அன்று சாம்பிராணியுடன் சேர்த்து தூபம் போட வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் அவை விலகி ஓடும். இதை வியாபார இடத்திலும் செய்யலாம். தொட்டால் சினங்கி, முடக்கத்தான், துளசி, வில்வம், கத்தாழை போன்ற செடிகள் வீட்டில் வளர்த்தால் கண்படுதல், ஏவல், சூன்யம், வினைகள் போன்ற தீய சக்திகள் எளிதில் வீட்டிற்குள் வராது. வீட்டில் விக்கிரகங்கள் வைத்து வழிபாடு செய்பவர்கள் கறவை பசும்பால், தேங்காய் நீர், அரைத்த சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். மனிதர்களின் கை கால்கள் படாத நீரில் அல்லது பழச்சாறு இவைகளிலும் செய்யலாம். இவைகள் இல்லை என்றால் செய்யாமல் இருங்கள். வீட்டில் உள்ள விக்கிரகங்களுக்கு சக்தியூட்ட நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் தேன் முழுகை வாங்கி விக்கிரகங்களின் அடியில் சிறிது தேன் முழுகை ஒட்டி வைத்துவிட்டால் அந்த விக்கிரகங்களுக்கு சக்தி வந்துவிடும். மயில் தோகையினை சில எண்ணிக்கை மட்டும் வீட்டில் வைத்திருப்பது முருகனின் ஆசிகள் கிடைக்க செய்வதுடன் பணத்தட்டுப்பாடு வரவிடாமல் செய்யும். குறிப்பாக இரு கண் உள்ள மயில் தோகையினை வைத்திருப்பது மிக சிறப்பு. கோவில்களில் அபிஷேகத்திற்கு கறவை பசும்பால் மட்டும் வழங்க வேண்டும். இவைகள் உங்கள் சந்ததியினர் அனைவரின் பாபத்தையும் சாபத்தையும் போக்கும் வல்லமை உடையது. வெள்ளை மிளகு, கடுகு, காய்ந்த வில்வ இலைகள், நாய் கடுகு, பால் சாம்பிராணி, கடுக்காய், காய்ந்த வேப்ப இலைகள், ஓமம் தான்றி காய் காய்ந்த மருதாணி இலை, மஞ்சள் இலைகள் இவைகளை நன்றாக கலந்த அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் தூபம் போடும்போது சகல நன்மைகளை தரும். குலசாமிகள் ஆசிகள் கிடைக்கச் செய்யும். துவங்கும் காரியம் நல்ல முறையில் வெற்றி அடையச் செய்யும். கொப்பரை தேங்காயை துண்டுகளாக்கி நன்கு காய வைத்து பொடித்து சாம்பிராணியுடன் அதை தூபமாக பெருமாளுக்கும் கருப்பு சாமிக்கும் காண்பித்தால் பெருமாளும் கருப்பு சாமியும் நம் குலத்தை காப்பார். சனிக்கிழமை நாளில் தனியாக உள்ள கோவில்களில் உள்ள ஒன்பது லிங்க மூர்த்திகளை தரிசனம் செய்தால் சனி தேவரின் ஆசிகள் கிடைக்கச் செய்து ஆயுள் தோஷம் நீங்கி ஆரோக்கியம் ஏற்படும்.
பசு நெய்யை செப்பு பாத்திரத்தில் நிறைத்து கோவிலுக்கு தர்மம் செய்தால் வம்ச சாபம் விலக வழிகள் தெரியப்படுத்தும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாவிஷ்ணு கோவிலில் உள்ள தாயாருக்கு குங்கும அர்ச்சனை தொடர்ந்து செய்தால் செல்வ வளம் பெருகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.